எல்லாருக்கும் நமஸ்காரம். சௌந்தர்யலஹரியோட ஸ்லோகங்களை அனுபவிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு sloka8 பராசக்தியின் இருப்பிடம், அதை தான் பார்க்க போறோம். சுதா சிந்தோர் மத்யே சுரவிடபி வாட்டி பரிவ்ருதே மணித்வீபே நீப உபவனவதி சிந்தாமணிகிருஹே சிவாகாரே மஞ்சே பரமசிவ பர்யங்கநிலயாம் பஜந்தே த்வாம் தன்யாஹ கதிச்சன சிதானந்தலஹரீம். சுதா சிந்தோர்மத்யே சுரவிடபி வாட்டி பரிவ்ருதே மணித்வீபே நீப உபவனவதி சிந்தாமணிகிருஹே சிவாகாரே மஞ்சே பரமசிவ பர்யங்கநிலயாம் பஜந்தே த்வாம் தன்யாஹ கதிச்சன சிதானந்தலஹரீம். இந்த ஸ்லோகத்துல அம்பாளோட வாசஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றா. அதாவது அம்பாள் வந்து இருக்கிறது எங்க அப்படின்னாக்க மேரு மலையில இருக்கா அப்படின்னு தெரியும். மேரு மலையை சுத்தி தான் பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? சோ இந்த மூணுத்துக்கும் சிகரம் வச்ச மாதிரி நடுநாயகமாக அம்பாள் இருக்கா அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது எங்க இருக்கா? மணித்வீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கா. அந்த மணித்வீபமானது எங்க இருக்கு அப்படின்னாக்க இந்த ஸ்லோகம் வந்து எப்படி நம்ம ஒருத்தர் வந்து நம்ம அம்பாளை தியானம் பண்றதுக்கு ஏத்தா மாதிரி இருக்கா, அவ எங்க இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம மனசுல நினைச்சுக்கணும். அம்பாள் வந்து எந்த இடத்துல இருக்கா. இப்ப நம்ம இந்த ஸ்லோகத்தோட வர்ணனையை கேட்கும் போதே அந்த இடத்த நம்ம மனசால நினைச்சு பார்த்து அந்த இடத்துல லலிதையானவள் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சு பார்க்கணும். சோ இப்போ இங்க அமிர்தமயமான சாகரத்துக்கு நடுவுல அங்க வந்து ஒரு பெரிய கடல் இருக்கு, அமிர்த கடல் இருக்கு. அதுக்கு நடுவுல என்ன இருக்கு அப்படின்னாக்க, அதாவது அதை சுத்தி வர, முதல்ல சுத்தி வர பாத்துடலாம். அதுக்கு சுத்தி வர என்ன இருக்கு அப்படின்னாக்க தேவர்கள்லாம் இருக்கா, விருட்சங்கள் இருக்கு. அதுவும் என்ன விருட்சங்கள்? தேவலோகத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய விருட்சங்கள், அம்பாள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய விருட்சங்கள், மரங்கள். அந்த மரங்கள் நிறைய இருக்காம். அப்ப அது என்ன ஆயிடுறது? வனம் ஆயிடுறது இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய வனங்கள். அதுக்கப்புறமா வந்து இதுக்கெல்லாம் தாண்டி நம்ம உள்ள போனோம்னாக்க மணித்வீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு. இந்த மணித்வீபம்னு சொ நம்ம வாயால சொன்னாலே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு புண்ணியம். ஸோ அந்த இடத்துல வந்து அம்பாள் இருக்காளாம். அந்த மணித்வீபம் அப்படிங்கிற அது வந்து எப்படி இருக்கு? மணித்வீபத்துக்குள்ள இப்ப நம்ம போயாச்சு. அடுத்தது அங்கதான் கதம்ப மரம் எல்லாம் இருக்குன்னு பார்த்தோம்ல. அப்போ நம்ம வீட்டுக்குள்ள இப்ப நம்ம போறோம். அம்பாளோட வீடு எப்படி இருக்கு? சிந்தாமணி கற்களால. நம்ம வீடெல்லாம் எப்படி இருக்கு? சிமெண்ட், கான்கிரீட் இது மாதிரியான வீடு இருக்கு இல்லையா? ஆனா அம்பாளோட வீடு எப்படி இருக்கு? முழுக்க முழுக்க சிந்தாமணி கற்களால நிர்மாணம் பண்ணப்பட்ட வீடாம். அந்த சிந்தாமணி கற்கள்னா என்னது அப்படின்னாக்க, கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது. ஒரே ஒரு சிந்தாமணி கல்லு நம்மளண்ட இருந்தாலே நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குமா. அப்போ அம்பாள் கிட்ட எவ்வளோ சிந்தாமணி கற்களால நிர்மாணம் பண்ணப்பட்ட வீட்டுல அப்ப அம்பாள் இருக்கா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். அடுத்தது உள்ளுக்குள்ள போயாச்சு. அம்பாள் வந்து எங்க இருக்கா? திரிகோண வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆசனம், அதுல சிவதத்துவமா இருக்கக்கூடிய இருக்கையில இருக்காளாம். அதாவது என்னது, காமேஸ்வரனோட மடியில அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றா. சோ இந்த மாதிரி எல்லாம் உன்னை வணங்கக்கூடிய பாக்கியம் கூட சில பேருக்கு தான் கிடைக்கிறது அப்படிங்கிறா. ஏன்? ஏன்னா நம்ம அம்பால உண்மையான பக்தியோட நம்ம வந்து இப்ப இந்த வர்ணனையை கேட்கிறோம். நம்ம இல்ல நம்ம வந்து நம்ம தியானத்துல அம்பால நினைச்சு பாக்குறோம்னா நேரடியா நம்மளால அம்பால பார்க்க முடியுமான்னா முடியாது. ஏன்னா நம்ம மனசு அலை பாஞ்சுட்டே இருக்கும். சோ அதனால யாருக்கு உண்மையான பக்தி, உண்மையான மனசை அலைய விடாம பக்தி பண்ற பாக்கியமானது சில பேருக்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட சில பேர் இந்த மாதிரியான ஒரு இதுல உன்னை வந்து தியானம் பண்றா அப்படின்னு சொல்லி சொல்றா. அம்பாள் வந்து ஒரு கட்டில்ல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோம்ல, அதோட கால்லாம் யார் யாரு அப்படின்னாக்க பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், இவா நாலு பேருமே இந்த கட்டிலோட கால்களாக இருக்காளாம். இப்படி நினைச்சு நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். சோ இந்த மாதிரி சாதகர்கள் வந்து சர்வேஸ்வரியா இருக்கக்கூடிய பராசக்தியை நினைச்சு ஆராதனை பண்ணிட்டு வந்தா இந்த ஜெகன்மாதாவோட அனுகிரகத்துக்கு கண்டிப்பாக பாத்திரமாவா அப்படின்னு சொல்லி சொல்றா. இதுக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமாக்கள் சுதா சாகர மத்தியஸ்தா, அமிர்தமயமான சாகரத்துக்கு நடுவுல இருக்கக்கூடியவள், சிந்தாமணி கிரகாந்தஸ்தா, சிந்தாமணி கிரகத்துக்கு நடுவுல இருக்கக்கூடியவள், கதம்ப வனவாசினி, கதம்ப மலர்களால சூழப்பட்ட காட்டுக்கு நடுவுல இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறது. இந்த ஸ்லோகத்துக்கான நைவேத்தியம் என்னன்னு பார்த்தோம்னா மிளகு அன்னம், அப்புறமா பாயசம்.